இயேசுவை முகத்தில் துப்பினார்கள். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராவது அறியாத, காணாத, செய்யாத காரியங்களுக்காக அவமானப்பட்டு கொண்டிருக்கிறீர்களானால் உங்க இரட்சகரும் அதே அவமானத்தை சந்தித்தார் என்பதை நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ரெண்டு, அவரை என்ன செய்தார்கள்? யோவான் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்னாவது வசனம். யோவான் பத்து முப்பத்தி ஒன்னு, அங்க என்ன சொல்லியிருக்குன்னு பாருங்க. எல்லாரும் அவர் மேல் எறியும்படி கற்களை எடுத்தார்கள். எல்லாரும் அவர் மேல் எறியும்படி கற்களை எடுத்தார்கள்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு வார்த்தை சொல்லியிருக்கு பாருங்க, ரெண்டாந்தரமும். அப்போ இப்போ அவங்க அவங்க இயேசுவானவரை எறியும்படி கற்களை எடுக்கிறது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது. This is second time. இது ரெண்டாவது தடவை. அப்படின்னா ஏற்கனவே ஒரு தடவை அவரை எறியும்படி கற்களை எடுத்திருக்கிறார்கள். யோவான் எட்டாம் அதிகாரம்.